என்னன்னா, அந்த மத்திய பிரதேசத்தில் அவங்க அந்த பதவியேற்க நம்ம போகும்போது அல்லது நாமினேஷன் ஃபைல் பண்ணும்போது அங்கே பார்த்தா அவங்க அவ்வளோ ஒரு சந்தோஷம். தமிழ்நாட்டினுடைய ஒருவர் மத்திய பிரதேசத்தினுடைய பிரதிநிதியாக அவர்களில் ஒருவராக பார்க்கின்ற அந்த சூழல். அப்படிப்பட்ட நம்மளுடைய மரியாதைக்குரிய திரு சௌர் சிவராஜ் சிங் சௌகான்ஜி அவர்களுக்கு அவர்களே, நம்முடைய அசம்பிளியுடைய ஃப்ளோர் லீடர் முன்னாள் அமைச்சர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களே, மரியாதைக்குரிய திரு அரவிந்த் மேனன்ஜி அவர்களே, மரியாதைக்குரிய திரு டாக்டர் பி சுதாகர் ரெட்டிஜி அவர்களே, நம்முடைய முன்னாள் மத்திய அமைச்சர் முன்னாள் மாநில தலைவர் அண்ணன் திரு பொன் ராதாகிருஷ்ணன்ஜி அவர்களே, நம்முடைய முன்னாள் தலைவர் முன்னாள் கவர்னர் மரியாதைக்குரிய அக்கா திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களே, முன்னாள் தேசிய செயலாளர் இப்போதைய தேசிய செயற்குழு உறுப்பினர் மரியாதைக்குரிய திரு அண்ணன் ஹெச் ராஜா அவர்களே, தேசிய மகளிர் அணியுடைய தேசிய தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய திருமதி வானதி சீனிவாசன் அவர்களே, அண்ணன் சரத்குமார் அவர்களே, மாநில செயலாளர் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த திரு வினோத் செல்வம் அவர்களே, திருமதி அனந்தபிரியா அவர்களே, இந்த மாவட்டத்தினுடைய தலைவர் திரு அஸ்வின் அவர்களே, மாநில துணைத் தலைவர்கள், மாநில பொதுச் செயலாளர்கள், மாநில செயலாளர்கள், மாநில செயற்குழு உறுப்பினர்கள், மாவட்ட தலைவர்கள், மண்டல தலைவர்கள் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் என்னுடைய ஊடக சகோதரர்கள் உங்கள் அனைவருக்குமே என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் மூன்றாவது முறையாக நேருக்கு பிறகு, அன்றைய காலகட்டத்தில் சோசியல் மீடியா கிடையாது, மீடியா கிடையாது. அன்றைக்கு நேரு வந்து சுதந்திரம் வாங்கின அந்த அந்த ஜோர்ல மூன்றாவது முறையாக. ஆனால் இன்றைய காலகட்டத்திற்கு, இன்றைய டெக்னாலஜிக்கு மிக வரலாற்று சிறப்புமிக்க ஒரு வெற்றியை பெற்றிருக்கிற நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சி அமைத்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஆட்சி அமைத்திருக்கிறார்கள். அந்த ஆட்சி அமைச்ச உடனே அவருடைய முதல் கையெழுத்து மூன்று கோடி பேருக்கு பிரதமரனுடைய வீடு கட்டும் திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக முதல் கையெழுத்தே மூன்று கோடி பேருக்கு வீடு கொடுக்கும் திட்டத்தை நம்முடைய பிரதமர் அவர்கள் கையெழுத்திட்டிருக்கிறார்கள். அதே போல இரண்டாவது கையெழுத்தாக விவசாயிகளுக்கு பதினோரு கோடி விவசாயிகளுக்கு விவசாய சன்மான நிதியாக இருபதாயிரம் கோடி ரூபாயை அந்த தவணையை இரண்டாவது கையெழுத்தாக நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இந்த நாட்டு மக்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இந்த மூன்றாவது ஆட்சியில உடனடியாக விவசாயிகளுக்கும் ஏழை மக்களுக்கும் நன்மை செய்கின்ற திட்டத்தை கையெழுத்திட்டார்கள். அதே போல நம்முடைய பிரதமர் அவர்கள் இந்த நாடு வளர்ச்சி அடைந்த நாடாக இருக்க வேண்டும், இந்த தேசம் முன்னேறிய தேசமாக இருக்க வேண்டும், இந்த நாடு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல உலகத்திற்கு வழிகாட்டியான நாடாக, இந்த நாடு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல பாரத நாடு வல்லரசு நாடாக இருக்க வேண்டும் என்பதற்காக நம்முடைய பிரதமர் அவர்கள் ஏழை எளிய மக்களுடைய திட்டங்களை இப்போதைக்கு செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்று சொல்லக்கூடிய அடிப்படை கட்டமைப்புக்கு நம்முடைய பிரதமர் அவர்கள் மிக முக்கியத்துவம் கொடுத்து இந்த அரசாங்கம் மூன்றாவது முறையாக வந்திருக்கின்ற இந்த அரசாங்கம் கடந்த பத்தாண்டுகள்ல நாம் பார்க்க இந்த நாடு
Since the time I format uh, has a better time to
நெடுஞ்சாலைகள், மாடர்ன் எக்ஸ்பிரஸ் ஹைவேக்கள், அதே Metro rail நிலையங்கள், வந்தே பாரத் ரயில்கள், கப்பல் போக்குவரத்து, இப்படி நாட்டினுடைய வளர்ச்சி, இந்த நாடு மட்டும்தான் முக்கியம்.
every moment.
இந்த நாட்டினுடைய முன்னேற்றத்திற்காக நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். சகோதரர்களே, இந்த நாடு மட்டும்தான், இந்த நாட்டினுடைய வளர்ச்சி, இந்த நாட்டினுடைய முன்னேற்றம், அது மட்டும்தான் ஒரே குறிக்கோளாக நம்முடைய பிரதமர் அவர்கள் வேலை செய்து கொண்டு வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். சகோதரர்களே, நம்முடைய தமிழ்நாடு அரசாங்கம் எந்த அளவுக்கு தோல்வியுற்றிருக்கிறது, திமுக அரசாங்கம் எந்த அளவுக்கு இன்றைக்கு தோல்வியுற்றிருக்கிறார்கள். கள்ளக்குறிச்சியில கிட்டத்தட்ட எழுபதுக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். அதுல பல பேர் மிக நாற்பதுக்கும் மேற்பட்டோர் பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள். ஆனால் ராகுல் காந்திக்கு கள்ளக்குறிச்சிக்கு வழி வர்றதுக்கு வழி தெரியல. ஏன்னா அவங்க கூட்டணியா மக்கள் வந்து இங்க பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். கள்ளக்குறிச்சியில விஷசாராயம், கள்ளச்சாராயத்துல ஏழை எளிய மக்கள் பாதிக்கப்பட்ட அந்த சம்பவத்திற்கு வராத ராகுல் காந்தி அவர்கள் ஹத்ரஸ்ல இருக்கிற ஒரு சம்பவத்துக்கு மட்டும் அங்கு போவதற்கு வழி தெரிகிறது, தமிழகத்திற்கு வழி வர வழி தெரியலை. தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு இருக்கிறதுக்கு பல்வேறு முன்னோ உதாரணங்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு கூட தேசிய கட்சியினுடைய மாநில தலைவருக்கு, பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த அளவுக்கு தான் திமுகவினுடைய ஸ்டாலின் அவர்களுடைய அரசாங்கத்தினுடைய சட்டம் ஒழுங்கு இருந்து கொண்டிருக்கிறது. சகோதரர்களே, நாம் நம்முடைய தேர்தலில் மிக சிறப்பான நாம் பணியாற்றி இருக்கிறோம். ஒன்பது இடங்கள்ல இரண்டாவது இடத்தை பெற்றிருக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையிலான கூட்டணியில நாம் ஒன்பது இடங்கள்ல இரண்டாவது இடத்திற்கு வந்திருக்கின்றோம். சகோதரர்களே, நமது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் நம்மளுடைய இலக்கு. நம்மளுடைய தலைவர் திரு annamalai அவர்கள் எவ்வளவு சிரமப்பட்டு நம்மளுடைய கட்சியை வளர்த்து கொண்டிருக்கிறார். நாம் அனைவரும் இணைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்மளுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய நம்மளுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையில நம்மளுடைய சகோதரி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள்
எல்லாருமே வந்து
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்மளுடைய சட்டமன்ற செங்கோல் அங்கு வைக்கப்படும் என்று அதற்கு நாம் அனைவரும் கடுமையாக நம்முடைய பணியை செய்வோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருங்காலம் நமதே. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத், பாரத் மாதா கி ஜெய்.